அனைவருக்கும் வணக்கம். பாண்டிச்சேரியிலேருந்து மணிகண்டன். என்னுடைய பிறந்தநாளை மிக சிறப்பாக கொண்டாடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நான் வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் தலைவர் ப.கண்ணன் அவருடைய தீவிர ஆதரவாளர். போன வருஷம் வந்து நைட்டு எட்டரை மணிக்கு தலைவருக்கு ஃபோன் அடித்து என்னோடய பிறந்தநாளை சொன்னேன். ஏன் வந்து பார்த்துருக்கலாமே அப்படின்னாங்க. இல்லை தலைவரே, நீங்கள் வேலையாக இருப்பீங்க அதான். ஏன் வரலாமே அப்படின்னாங்க. இல்லை தலைவரே அப்படின்னேன். சரி, அப்புறம் என்னை பற்றி விசாரிச்சுட்டு அடுத்த வருஷம் நல்லா சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி, ரொம்ப சந்தோஷமாக அது பேசுனது சொல்லிட்டு நன்றி தலைவர்ன்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி இப்போ இருக்கிற இதில் வந்து தலைவர் இல்லை, அது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாமல் என்னோடய பிறந்தநாள் வந்து கூட இருக்கிறவங்க வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடினாங்க. அதெல்லாம் நான் சார்ந்த சர்வதேச மனித உரிமைகள் நுகர்வோர் மற்றும் மகளிர் பாதுகாப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் மற்றும் நிறுவனர் கூட இருந்தவங்க எல்லாம் சில பேர் எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க. தொகுதி வாரியாக சில நலத்திட்ட உதவியெலாம் வழங்கிக்கிறாங்க. சில இடத்துக்கு என்னால் போக முடிஞ்சது, சில இடத்துக்கு போக முடியல. அவங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த போஸ்டர்லாம் ஒட்டி இருக்கிறாங்க போல இருக்குது. அதை பார்த்துட்டு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க பழைய நண்பர்கள்லாம் வந்து என்னை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்தாங்க. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் மக்கள் தலைவர் ப.கண்ணன் அவருடைய மகன் விக்னேஷ் கண்ணன் அவர்களை வந்து நேற்று சந்தித்து அவரிடம் வந்து வாழ்த்து வாழ்த்து பெற்றேன். அப்போ வந்து நேற்று அவங்க வீட்டுக்கு போகும்போது எனக்கு வந்து தலைவரை பார்த்த ஒரு ஃபீலிங் ஆகிப்போச்சு. அவர் எப்படி கூப்பிட்டு மரியாதை பண்ணுவாங்களோ அதே மாதிரி இருந்தது. இந்த நேரத்தில் நான் விக்னேஷ் தம்பிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தலைவர் வந்து போன வருஷம் சொன்னார், அடுத்த வருஷம் நல்லா சிறப்பாக பண்ணலான்னாங்க. ஆனால் அவர் சொன்ன வாய் முகூர்த்தமோ, ஆனால் இந்த வருஷம் வந்து எனக்கு நல்லா சிறப்பாக பிறந்தநாள் போச்சு. நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்தாங்க. எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னோடய பசங்க அவங்களோட நண்பர்களும் ஃபோன் போட்டு வாழ்த்து சொன்னாங்க, மெசேஜெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஃபேஸ்புக்கு, மெசேஞ்சரு, வாட்ஸ்அப்பு, எக்ஸ் தளம், ஷேர் சாட்டு, அது மாதிரி நான் சில ஆப்புங்கெலாம் வந்து என்னோடய ஸ்டில்லை போட்டு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நண்பர்கள்லாம் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.